தலைகீழாக மாறின பிக் பாஸ் ஓட்டிங் ரிப்போர்ட். இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற போகிறது யார் அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக ரசிகர்கள் ஈகராக வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் ஷோவோட இறுதி கட்டம் நெருங்கிருச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ அதனாலேயே போட்டியாளர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க ரொம்பவே கடுமையாக மோதிட்டு வராங்க. ஸோ அதில் இந்த வாரம் வேறு பார்த்தீங்கன்னா டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் அனல் பறக்க நடந்துச்சு. எப்படியாச்சும் இந்த டிக்கெட்டை அடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கடுமையாக போராடுனாங்க. அதில் ரயான் பார்த்தீங்கன்னா இப்போ வெற்றி பெற்றிருக்கிறாரு. 21 பாயிண்ட்ஸை பெற்று முன்னிலையில் இருக்கிற இவர் தான் இந்த சீசனுடைய முதல் ஃபைனலிஸ்ட் போட்டியாளராகவும் இருக்கிறாரு. இதனால் எலிமினேஷன்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றமும் நடந்திருக்குது. அதாவது இந்த வார ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா குறைந்த ஓட்டுகளை பெற்றது ரயான் தான். ஆனால் அவருடைய கடுமையான முயற்சி பார்த்தீங்கன்னா அவருக்கான வாக்குகளை வந்துட்டு அள்ளி குவிச்சுது. அதன்படி இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வாக்கு எண்ணிக்கையில் ரெண்டாவது இடத்துக்கு முன்னேறி இருக்கிறாரு. முதலிடத்துல பார்த்தீங்கன்னா வழக்கம் போலவே நம்ம தீபக் தான் இருக்கிறாரு. இவங்களுக்கு அடுத்ததா ராணவ், விஷால், ஜாக்லின், ஸோ இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் கடைசி 3 இடங்களை பார்த்தீங்கன்னா அருண், பவித்ரா அண்ட் மஞ்சரி. ஸோ இவங்க 3 பேர் தான் பிடிச்சிருக்கிறாங்க. இந்த வாரம் 2 எலிமினேஷன் அப்படின்னா பவித்ரா அண்ட் மஞ்சரி இவங்க 2 பேருமே வெளியேறது உறுதியாக இருக்குது. இதில் பவித்ராவுக்கு பார்த்தீங்கன்னா ஏராளமான ரசிகர்கள் இருக்கிறாங்க. அதனால் இந்த வாரம் அவங்க வெளியேற்றப்பட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக சோஷியல் மீடியாவில் ஒரு மிகப்பெரிய ரணக்களமே நடக்கும். ஒருவேளை விஜய் டிவி பார்த்தீங்கன்னா இறுதி நேர ட்விஸ்ட் வச்சு அருண் அப்படி இல்லைன்னா விஷாலை வெளியேற்றினாலுமே ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ எனிவே ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எவிக்ஷன் அப்படிங்கிற பட்சத்தில் மஞ்சரி வெளியேறதுமே வந்துட்டு உறுதி தான். ஸோ எனிவே இந்த வீக் யார் வெளியேறுவாங்க, உங்களுடைய ப்ரெடிக்ஷனை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.